அதாவது எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், தெரிஞ்சவர். இவர் வந்து ஒரு நல்லாவே தான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். வேலை பார்த்துருந்தாரு. வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தார். பிஸ்னஸ் நல்லா போயிருந்தது. அவங்க வீட்லேயும் நல்லா கோஆப்ரேஷன் இருந்தது, நல்லா இருந்தது. இவர் வந்து பயங்கரமான ஒரு கடன் சுமையில் சடனாக சிக்கிட்டார். எப்படின்னாக்கா, இவருடைய ஒய்ஃபுக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்காக அவர் வந்து நிறையா செலவழிக்க வேண்டியிருந்தது. அது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ப்ராப்ளம் அவருக்கு வந்தது. அதோடு இல்லாமல் அவருடைய வீடு வந்து ஒன்று கட்டிட்டு இருந்தார், அதுக்காக கடன் வாங்கியிருந்தார். இது எல்லாம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, வீட்டில் ஒருத்தங்க உடம்பு சரியில்லாமல் போன உடனேயே பணம் வந்து அப்படியே தாறுமாறாக செலவழிய ஆரம்பிச்சிடுச்சு. அதோடு இல்லாமல் அவருக்கு வந்து அந்த பிஸ்னஸ் மேலே கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிஸ்னஸுக்கு அவர் செஞ்சிருந்த பிஸ்னஸோட மார்க்கெட்டு வந்து அப்போ தான் சரியாக ஆரம்பிச்சிருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் பிரெயின் அப்ளை பண்ணி புத்திசாலித்தனமாக ஏதாவது பண்ணியிருந்தா கூட அவர் சர்வைவ் ஆயிப்பார். அந்த சமயத்தில் வந்து ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் ரொம்ப பிரச்சனை, இப்போ பயங்கரமான சிக்கலில் 4 பக்கத்துலேருந்து அட்டாக் ஆகி சிக்கின்ட்டாரு. பசங்க வந்து படிக்கிற பசங்க இன்னும் வேலையிலெல்லாம் போக ஆரம்பிக்கலை. நல்லாவே இருந்து சாதாரணமாக இருந்திருந்தார், பாவம் அவர் பாட்டுக்கு இருந்திருந்தார். சிக்கி அவருக்கு வந்து ரொம்ப பிரச்சனை, கடன் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாகிடுத்து. பிஸ்னஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நைட்டு தூக்கம் கிடையாது, எழுந்துக்க முடியாது. காலம்பரை எழுந்தாலே வந்து கடன்காரங்க வந்து நிற்பாங்க. எப்படி எழுந்து கதவை திறந்தா கடன்காரன் நிற்பான். காலம்பரை பெல் அடித்தாலே 5 மணி 6 மணி நைட்டு எந்த டைம்னே கிடையாது. கடன் கொடுத்தவங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வந்து மேலே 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 தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரால் வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல. இனி வந்து நமக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. குடும்பத்தோட எங்கேயாவது ஓடிடலாமா, என்ன வந்து பண்ணிக்கலாம், என்ன பண்ணுறது, பசங்களை இப்போ எல்லாரும் வந்து சேர்ந்து போயிடலாமா அப்படின்லாம் வந்து பல யோசனைகளுக்கு நடுவில் தான் வந்து அவர் என்னோட வீடியோவை பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாரு. வீடியோவையும் பார்த்தாரு, எனக்கு தெரியவும் தெரியும். பட் இந்த இவ்வளோ தூரம் நான் வந்து அவருக்கு சொல்லி கொடுப்பேன் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அவர் வந்து எப்படி வந்து நான் என்ன சொல்லி கொடுத்தேன், அவர் எப்படி வந்து அத்தனை கடனை அடைச்சு நல்லா வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த பூஜை முறையை தான் நான் வந்து இதில் கற்றுத்தரப்போகிறேன். பாருங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க. 100% வந்து உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியும். ஓகேங்களா?
ஒன்று மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கடவுள் அருள் இருந்ததுன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சால்வ் பண்ணி வெளியில் வந்துட முடியும். அதற்கு நமக்கு வந்து மனதிடமும் புத்திசாலித்தனமும் வேணும். அதோட கடவுள் பக்தி அதீதமாக இருக்கணும். கடவுள் மேலே வந்து சரண்டர் பண்ணிடணும் நம்ம. உங்களுக்கு வந்து அதை எப்படி பண்ணணுங்கிறத வந்து நான் கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் கவலையே படாதீங்க. எப்படி பண்ணணும், என்ன மெத்தடில் நீங்கள் வெளில வரலாம், என்ன சொல்லலாம், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன சுவிட்ச் வேர்டு சொல்லணும், எல்லாமே நான் கற்றுத்தரேன். நீங்கள் கவலையே படாதீங்க.
ஏதோ வந்து எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற நாலேஜ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து உங்களால் பணத்தை எப்படி ஈர்க்க முடியும், வியாபாரத்தை எப்படி பெருக்க முடியும், உங்களுடைய பிரச்சனைகள் என்னவா இருந்தாலும் எவ்வளோ வரைக்கும் சால்வ் பண்ணுறத நான் 100% உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் கவலையே படாதீங்க. எதா இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம் என்ன பிரச்சனைன்னு மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு சொல்யூஷன் என்னால் கொடுக்க முடியும். எனக்கு வந்து கடவுள் பக்தி ஜாஸ்தி, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. எதுக்குமே அழுதுட்டு உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. தைரியமாக இருங்க.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அத்தனை பிரச்சனையும் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தன்னம்பிக்கையோட சில பூஜைகள், நமக்குரிய தன்னம்பிக்கை, நம்மளுடைய உழைப்பு வந்து ரொம்ப முக்கியம். கட்டாயம் அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. தவறான முடிவுக்கு நீங்கள் போகவே வேண்டாம். என்னோட யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்கே வந்து நான் எல்லா டிப்ஸும் சொல்லியிருக்கேன். பண்ணி பாருங்கள். பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு வந்து சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி உங்களுக்கு ஒரு பவுண்ட்ரி மாதிரி, அதாவது கர்ணனுக்கு எப்படி கவசமோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடும். சில பேருக்கு லேட் ஆகும், சில பேருக்கு உடனடியாக நடக்கும். அதனால் வந்து நீங்கள் ஐயோ லேட் ஆகிறது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. எதை வந்து நல்லது செய்கிறோமோ அது திருப்பி நமக்கு வந்து பல மடங்காக திருப்பி கிடைக்கும். இதை நம்ம கடவுளுக்கு செய்யறதுனால 100% பல மடங்காக திரும்பி வரும். கட்டாயம் வந்து இதை செஞ்சு பாருங்க. பெரிய பிரச்சனை கடங்காரன் தொல்லையிலேருந்து வெளியில வந்தவரோட இதை தான் நான் வந்து இங்கே சொல்ல போகிறேன். அவருக்கு என்ன பூஜை முறையை கற்றுக் கொடுத்தேன், என்ன செஞ்சாரு. 90 நாளில் வந்து வெளியில வந்துட்டார் அவர். 90 நாள் அவருக்கு வந்து ஒரு பெரிய வந்து மாற்றம் கிடைச்சிது வாழ்க்கையில. அதுலேருந்து வெளியில வந்து அவர் நல்லா வந்து இன்னைக்கு இருக்காரு. அதனால தான் அவர்கிட்ட கேட்டுட்டே தான் நான் இதை போடுறேன். அந்த நல்லா இருந்தா இருக்காரா, எப்படி பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையும் கேட்டுட்டு நல்லா தெரிஞ்சவர் தான். இப்போ நீங்கள் நான் அந்த இதை சொல்கிறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச இவர் வந்து இவங்க ஃபேமிலி மொத்தம் எனக்கு தெரியும், ஃபேமிலி ஃப்ரெண்டு. நல்லா வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா உழைப்பாளி, பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, நல்லா சொந்த வீடு கட்டிட்டு இருக்காரு. நல்லா வந்து அவர் பாட்டுக்கு அவர் இருப்பார். அவருடைய எல்லாரையும் நல்லா கவனிச்சுப்பார், ஃபேமிலியை நல்லா கவனிச்சுப்பார், எல்லாம் இருப்பார். ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுனாக்கா, திடீர்னு வந்து ஒரு நாள் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனார். சாதாரணமாக ஏதோ வந்து ஒரு வயிறு வலியோ ஏதோ அதுக்கு தான் கூட்டிகிட்டு போனார். ஹாஸ்பிட்டலில் போனோடனே அவங்க வந்து ஒரு பெரிய வெடிகுண்டு போட்டாங்க. அவங்களுக்கு வயத்தில் வந்து இந்த கேன்சர் கட்டி மாதிரி ஏதோ வந்திருக்கு, அதனால் அதை டெஸ்ட் பண்ணணும், பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறோன்ட்டாங்க. இது வந்து ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னாக்கா இவங்க வீட்டில் வந்து இவங்க 4 பேர் தான். இவங்க அம்மா, இவரோட அம்மா ஒருத்தங்க இருந்தாங்க, வயசானவங்க, பசங்க படிக்கிறாங்க.
2 பசங்க இருக்காங்க, படிக்கிறாங்க. இவர் இவங்க ஒய்ஃபு எல்லாம் நல்ல ஒரு கட்டுமான ஒரு குடும்பம் தான். எல்லாருமே நல்லா ஒழுக்கமாக வாழறவங்க, சாமி கும்பிட்றவங்க, எல்லாமே செய்கிறவங்க. திடீர்னு வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே இவருக்கு வந்து ரொம்ப பேரதிர்ச்சியாயிடுது. ஏன்னாக்கா இது டெஸ்ட்டில் என்ன வருமோ என்ன வருமோன்னு ஒரு பயம் வந்துடுது அவருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட்டு பண்ணி ஒரு 4 நாளில் சொல்லிட்டாங்க, அது வந்து கேன்சர் தான், இது இனிமேல் இந்த இதை வந்து இந்த கட்டியை வந்து நம்ம இமீடியட்டாக ரிமூவ் பண்ணி ஆகணும், இதுக்கப்புறமும் ட்ரீட்மெண்ட் இருக்கும், இதுக்கு வந்து நிறையா செலவழியும் அப்படின்ட்டாங்க. இவர் வந்து ஓரளவுக்கு இன்சூரன்ஸு போட்டு வச்சிருக்கார், ஒய்ஃப் மேலே எல்லார் மேலேயும் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. பட் இவ்வளோ பெரிய இது வரும், ஒரு செலவு வரும்னு அவர் எதிர்பார்க்கல. சரி ஓகே, இப்போ வந்து ஒய்ஃபு ரொம்ப முக்கியம் இல்லையா, ஏன்னா அவங்க குடும்பம் வந்து நல்லா வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் பர்சன். சரி ஓகே நம்ம செலவழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையில் இருக்க சேவிங்ஸு எல்லாத்தையும் போட்டு ஒய்ஃபுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தார். இதில் என்ன ஆயிடுத்துனாக்கா, ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க பசங்க படிக்கிற பசங்க, இவருக்கு வந்து பிஸ்னஸில் வந்து உதவிக்கு வந்து யாரும் கிடையாது. இவர் பிஸ்னஸ் வந்து ஒரு நல்லா ஓடிட்டுருக்கிற பிஸ்னஸ், இவர் வந்து ரொம்ப மேலே மேலெல்லாம் பெருக்கலை, ஒரு மீடியம் லெவலில் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு லைஃபுக்கான ஒரு பிஸ்னஸை தான் பண்ணிட்டு இருந்தார். இவங்க ஒய்ஃபுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தோடனே இவரால் வந்து பிஸ்னஸை கவனிக்க முடியல. பிஸ்னஸை கவனிக்க முடியலங்கும் பொழுது என்ன ஆயிடுச்சுனாக்கா, அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் சுரண்டுறது, நீங்கள் அந்த பணத்தை உபயோகிச்சுக்கிறது எல்லாம் நடந்தது. இதே சமயத்தில் என்ன ஆயிடுச்சுனாக்கா, இவருடைய பிஸ்னஸில் இருந்த அந்த மார்க்கெட்டோட இது வந்து ஓவராலாகவே வந்து சரிஞ்சு, நம்ம இதில் இந்தியாவில் வந்து கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சுது. இந்த சரியாக ஆரம்பித்த டைமில் கொஞ்சம் வந்து அவர் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை நிலைநிறுத்திக்க முடியும். அவரை கான்சன்ட்ரேட் பண்ண விடாமல் தடுத்தது வந்து ஒய்ஃபோட உடல்நிலை. இது வீட்லேயும் பசங்களை பார்த்துட்டு ஒய்ஃபையும் பார்த்துட்டு ஒரு வயசான அம்மாவையும் பார்த்துட்டு ரொம்ப வந்து அந்த நேரத்தில் வந்து மன உளைச்சலுக்காக ஆகி ரொம்ப சிக்கிட்டார் அவர். இப்போ எல்லாம் 4 டைரக்ஷன்லேருந்து அவருக்கு பிரச்சனை, பணப்பிரச்சனை ஒரு சைடு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுடுத்து, வீடு கட்டிங்கிறதுக்கு லோனு, அவருடைய இது ஒய்ஃபுக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டணும், இப்படியே வந்து அவருக்கு வந்து வியாபாரமும் இல்லை, போக முடியல. போனால் வந்து அவரால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. சரின்னு சொல்லி அங்கே இங்கே கடனை வாங்கி, நம்ம இப்போ ஒய்ஃப் ஏன் நடந்துருவாங்க, அடுத்தது நம்ம கடனை வாங்குவோம் கடனை வாங்குவோம்னு சொல்லிட்டு அங்கே இங்கே இங்கே வந்து கடனை வாங்கி இவர் வந்து ட்ரீட்மெண்ட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவர் ட்ரீட்மெண்ட்டு பண்ணி பண்ணி என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஒய்ஃபு வந்து ரெக்கவர் ஆனாங்களே தவிர அவங்களுக்கு மாதம் வந்து லட்சக்கணக்கில் செலவழிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவருக்கு வந்துடுது. நிறைய வந்து அவருக்கு செலவு வந்து அந்த உடல்நிலை சரியில்லாததுனால ஜாஸ்தியாகி ஒய்ஃபுக்கு வந்து அவ்வளோ வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டும் வரவே இல்லை. இப்படியே வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் பணம் செலவழிக்கிறது, ஒரு பக்கம் கடன் ஜாஸ்தியாகுது, ஒரு பக்கம் பிஸ்னஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இது என்ன ஆயிடுச்சுன்னாக்கா ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்துருந்தா காலம்பரை 5 மணிலேருந்து கடங்காரன் கதவை தட்டுறான். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது கடன் தொல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கர மன உளைச்சல். அந்த மாதிரி வந்து ஒரு மன உளைச்சல் வந்து ஒரு மனுஷனுக்கு ஏற்பட்டாக்க எல்லாருமே வந்து யோசிக்கிற ஒரே ஒன்று ஓடி போயிடலாம், இல்லைன்னா தவறான முடிவுக்கு போயிடலாம் அப்படின்னு தான். அப்போ வந்து நான் வந்து நல்லா தெரியும் அவருக்கு. பட் இவ்வளோ வந்து நான் ஒரு ஆன்மீகத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக சில மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுப்பேன்லாம் அவருக்கு தெரியாது. அது வெளியில் கொண்டு வருங்கிற அந்த இதெல்லாம் தெரியாது. அவங்க ஒய்ஃபும் படுத்த படுக்கையாக இருக்காங்க. எனக்கு அவங்க எல்லாரையுமே தெரியும், ஒய்ஃபு பசங்க எல்லாரையுமே தெரியும். அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், இந்த மாதிரி மேடம், அவர் வந்து திருச்சியில் இருக்கார். ஃபோன் பண்ணி கேட்டார், மேடம் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பிரச்சனையை எடுத்து இனி வந்து நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேசாமல் எங்கேயாவது ஓடி போயிட்டா. நான் சொன்னேன், ஓடினா மட்டும் என்ன, எங்கே போவீங்க, பணம் இருக்கு அவங்கக்கிட்ட ஓடுறதுக்கு, திருப்பி ஓடினாலும் இதே பிரச்சனை தானே, எதிர்த்து நில்லுங்க, ஃபேஸ் பண்ணுங்க. அதாவது வந்து நமக்கு வந்து கடவுளோட சக்தி வந்து ஜாஸ்தி பண்ணும் பொழுது தான் இந்த தீய சக்தி வந்து குறையும். அந்த கடவுள் சக்தியை ஜாஸ்தி எப்படி பண்ணணுங்கிறத வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், அதை பண்ணுங்க. பண்ண பண்ண உங்களுக்கு இந்த தீய சக்தி குறைஞ்சிட்டே வரும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஆகும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இவ்வளோ நாள் அங்கே எங்கே கடன் வாங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, கடன்காரங்களை கூப்பிட்டு சொல்லுங்க, எங்கிட்ட ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணால் நான் வந்து ஏதாவது தவறான முடிவுக்கு போயிடுவேன், இல்லைன்னா ஓடி போயிடுவேங்கிறத அவங்க கூப்பிட்டு வச்சு சொல்லிடுங்க. அதுக்கு மேலே வந்து உங்களை யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க, கேரண்டியாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பண்ணுங்க. அந்த தொல்லை பண்ணாமல் இருக்கிறதுக்கும் சில விதிமுறையெல்லாம் கற்றுக் கொடுக்குறேன், பண்ணுங்க அப்படின்ட்டு. அவர் உடனே வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணுறேன் மேடம், எனக்கு வந்து இதுலேருந்து மீண்டு வரணும், எனக்கும் வாழணும்னு தான் ஆசையாக இருக்குது குடும்பத்தோட, ஸோ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன், மீண்டு வரணும், நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நான் அதை செய்கிறேன்னாரு. அவருக்கு என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க இதெல்லாம் செய்யுங்க, கட்டாயம் வந்து வெளியில் வந்துடுவீங்க. ஓகேங்களா? அதாவது மெயினாக வந்து நமக்கு பணப்பிரச்சனை, பணம் தான் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகணும். இந்த பணத்துக்கு வந்து நம்ம யார் யாரை வந்து நம்ம வந்து இது பண்ணி நம்மளை சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டுக்கணும்னாக்கா மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரன், சுக்கிரன், இதுதான் வந்து நமக்கு பணத்துக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கிற இது விஷயங்கள். இவங்களை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வழிபடணும், எப்படி வழிபட்டாக்க நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளால் அந்த சக்தியை வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன். இதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இதை டெய்லி பண்ண வேண்டிய ஒரு மந்திரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ண வேண்டிய ஒரு மந்திரமும் தான் நான் அவருக்கு சொல்லி கொடுத்தது. இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஆனால் சோம்பேறி மாதிரி இருந்தீங்கன்னாலாம் ஒன்றும் நடக்காது. இது வந்து வெள்ளிக்கிழமை காலம்பரை சுக்கரஹோரையில் பண்ணணும். தினமும் வந்து காலம்பரை அந்த சுக்கரஹோரை டைம் வந்து வெள்ளிக்கிழமைக்கு மட்டும்தான் காலம்பரை வரும், மீதி நாள்லாம் மாறும். ஆனால் அப்போ நீங்கள் சுக்கரஹோரையில் பண்ண வேண்டிய தேவையில்லை. 6லேருந்து 7க்குள்ளே இந்த பூஜையை நம்ம முடிச்சாகணும். இந்த பூஜை பண்ணுற வரைக்கும், பூஜை முடிச்சு எழுந்து வர வரைக்கும் நம்ம யாரோடையும் பேசக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குது ரூல்ஸு. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா இந்த ஈஸியாக வந்து நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம்.
அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னாக்கா, உங்களுக்கு வந்து குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு வச்சுக்கோங்க. அது வெள்ளியாக இருந்தாலும் சரி, பித்தளையாக இருந்தாலும் சரி, ஓகே. இல்லைன்னாக்கா மண்ணில் அகல் விளக்கு, குத்து விளக்கு ஏற்றி மண்ணில் அகல் விளக்கு ஏற்றினா ரொம்ப விசேஷம். பசு நெய் வேணும் நமக்கு. இதை தவிர வந்து நமக்கு சில பொருட்கள் இருக்குது. மகாலட்சுமி, மகாவிஷ்ணு எல்லாம் ஈர்க்கக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. நீங்கள் மகாலட்சுமி ஃபோட்டோ, மகாவிஷ்ணு ஃபோட்டோ ரெண்டும் சேர்ந்து இருக்கா மாதிரி வச்சுக்கோங்க. அதோட இல்லாமல் நீங்கள் வந்து சுக்கிரனுக்கும் குபேரனுக்கும் பண்ண போகிறீங்க. இதுக்கு குபேரன் ஃபோட்டோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து அவருக்கு வந்து ஒரு ஸ்ரீசக்கரம் படம் கொடுத்துருந்தேன். அந்த ஸ்ரீசக்கரம் படத்தையும் வச்சுருந்தாரு. அந்த ஸ்ரீசக்கரம் வச்சா பயங்கரமான நியமனம்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஜஸ்ட்டு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவையும் கொடுத்துருந்தேன். இதை தவிர வந்து உங்களுக்கு அந்த இது சொர்ண பைரவர் அந்த ஃபோட்டோவையும் அவருக்கு நான் கொடுத்துருந்தேன். இந்த ஃபோட்டோ, இதை தவிர வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணுது, இதை தவிர வந்து நான் சொல்லி நெய் தீபம், மண் அகல், நெய், பசு நெய், அதுக்கப்புறமா வந்து நான் சொல்கிற இந்த பொருட்களை வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் இந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டை பவுடர், பட்டையை எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து பொடிச்சு தனியாக வச்சுட்டுருங்க. நீங்கள் வந்து ஏற்றுற தீபத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் ரெண்டும் இட்டுடுங்க. இந்த அகல் தீபத்துக்கும் இட்டுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, இலுப்ப ஆயில்னு ஒன்று கிடைக்கும், இலுப்ப எண்ணெய். அந்த இலுப்ப எண்ணெயும் நெய்யும் கலந்து கூட ஊற்றலாம், பசு நெய்யும் கலந்து கூட ஊற்றலாம். நீங்கள் இந்த மண்ணகல்ல ஏற்றிருக்கிற தீபத்துக்கு வந்து ஒன்லி பசு நெய் ஊற்றுங்க. இந்த குத்து விளக்கில் ஏற்றிருக்கிற தீபத்துக்கு வந்து நீங்கள் வந்து இலுப்ப எண்ணெய் ஊற்றலாம். இலுப்ப எண்ணெய் வந்து ரொம்ப விசேஷம். அது வந்து ரொம்ப பணத்தை வந்து இழுக்க சக்தி ஜாஸ்தி. இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த ஐட்டம்ஸ் நான் இங்கே கொடுக்குறேன் அந்த ஐட்டம்ஸோட நேமு. அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பவுடரில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை எடுத்து அந்த ரெண்டு தீபத்துலேயும் போட்டுடுங்க. இந்த ஃபோட்டோவெல்லாம் நல்லா மஞ்சள் குங்குமமும் சந்தன குங்குமமும் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. சந்தனத்தில் வந்து உங்ககிட்ட ஏதாவது ஸ்ப்ரே இருந்தால் கூட இப்படி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த அதாவது வந்து இந்த பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு குபேரன் இவங்களுக்கெல்லாம் வந்து பிடிக்கும். நீங்கள் குபேரன் ஃபோட்டோ வைக்கணும்னு அவசியம் கிடையாது, சுக்கிரனுக்கும் எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை வச்சுட்டீங்கன்னாலே பின்னாடி வந்து ஐஸ்வரேஸ்வரர் எல்லாமே இருக்குது, ஸ்ரீ சக்கரம் இருக்குது, எல்லாத்தையும் நான் கொடுத்துருந்தேன். எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த தீபத்தை வந்து முன்னாடி வடக்கு பார்த்து ஏற்றணும். வடக்கு வடகிழக்கு இதை பார்த்து நீங்கள் ஏற்றலாம், இல்லைன்னா கிழக்கு பார்த்து ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து நான் ஏற்ற சொன்னேன். ஏற்றிட்டு என்ன பண்ணணும்னாக்கா, அந்த காலம்பரை சுக்கரஹோரையில் உட்காந்துக்கிறீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சுக்கரஹோரையில் நீங்கள் உட்காந்துட்டு நான் வந்து இங்கே ஒரு மந்திரம் வந்து நான் போடுறேன். அந்த மந்திரத்தை வந்து 108 தடவை உங்களுக்கு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து சாமி மேலே தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லலிதம் லம்போதரமாக 108 தடவை சொல்லிடுங்க. விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. விநாயகர் மந்திரம் 108 தடவை லலிதம் லம்போதரம் அதை சொல்லிட்டு நான் வந்து இங்கே வந்து ஒரு வசிய மந்திரம் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு பெரிய சித்தர் சொன்னது தான். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் 108 தடவை சொல்லிடுங்க. சொல்லிட்டு உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் வந்து இப்போ இந்த நெல்லிக்காயில் கூட தீபம் ஏற்றலாம். அதுக்கப்புறமா வந்து மாதுளம்பழம் முத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்கும். அதை கூட நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். இல்லைனாக்கா உங்களுக்கு கல்கண்டு, பால், பாதாம் பருப்பு, இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு, இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். எது வச்சாலும் ஒரு அன்போடையும் ஒரு நம்பிக்கையோடையும் வைங்க. ஓகேங்களா? இதை வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு லாஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து என்ன கோரிக்கையோ அதை வந்து முதல்லயே சொல்லிடுங்க. லாஸ்ட்டு முடியும் பொழுது ஒரு தடவை உங்கள் கோரிக்கையை சொல்லிடுங்க. உங்கள் கையில் நான் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், ஹெல்த்து வெல்த்து எல்லாத்துக்குமே இது எங்கள் குடும்பத்தில் பணப்பிரச்சனை தீர்ந்து எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட நல்லா பண வசதியோடு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீ எங்கள் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறத மெயினாக சொல்லணும். ஏன்னா இந்த தெய்வங்கள்லாம் கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பணப்பிரச்சனைங்கிறதே வராது. எல்லாத்தையும் வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கற்பூர ஆரத்தி காமிச்சிடுங்க. ஓகேவா? இது வந்து நீங்கள் எவ்ரி வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் பண்ண வேண்டியது. அந்த மந்திரத்தை நான் இங்கே கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், இங்கே மேலேயும் கொடுக்குறேன். அடுத்தது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா டெய்லி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அகல் விளக்கு மட்டும் ஏற்றினாலே போதும், நெய் தீபம் ஏற்றினா போதும். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த குத்து விளக்கு எல்லாமே ஏற்றணும். இந்த அகல் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் சாதாரணமாக கல்கண்டு ஏதாவது நைவேத்தியம் பண்ணினா போதும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா ஏற்றிட்டு இதே வந்து லலிதம் லம்போதரம் 108 தடவை சொல்லிட்டு இந்த நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஒரு 108 தடவை சொல்லுங்கள். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இது நான் இங்கே போடுறேன். இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை தினமும் சொல்லணும். தினமும் விளக்கேற்றி காலம்பரை 6லேருந்து 7 இதே ப்ரொசீஜர் தான். பூஜை முடிகிற வரைக்கும் யாரோடையும் பேசக்கூடாது. 6லேருந்து 7 இல்லைன்னா முன்னாடி கூட சொல்லலாம். ஆனால் 7 மணிக்கு மேலே இந்த பூஜையை பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தையும் நான் இங்கே போடுறேன். ஓகேங்களா? எழுதி வச்சுக்கோங்க. 108 தடவை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் மந்திரம், லலிதம் லம்போதரம் 108 தடவை. அப்புறம் இதுக்கப்புறமா நீங்கள் உங்களால் முடிஞ்ச சாதாரண நைவேத்தியம் காமிங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் நல்லாவே இந்த மாதுளம்பழம் இது மாதிரி வச்சு காமிங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் நல்லா வந்து ஒரு கிராண்டாக பண்ணுங்க. மீதி நாள்லாம் வந்து இந்த சாதாரணமாக பண்ணால் போதும். இது வந்து நீங்கள் 90 நாட்கள், 90 நாட்கள் பண்ண, 90 நாள் வந்து ஜாஸ்தி. ஆக்சுவலாக நீங்கள் செய்ய செய்யவே வந்து அதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு அக்யூமுலேட் ஆக ஆரம்பிக்கும். ஸ்லோவாக உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் 90 நாளுங்கிறது வந்து ஒரு டைம் பீரியட். அது சொல்கிறதுக்கு, அது சொல்லும் பொழுது என்ன, இதை ரெகுலராகவே பண்ணுங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, எந்த ஒரு மந்திரத்தையும் எத்தனை நாள் பண்ணணும்னே கேட்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக பண்ணுங்க. நடுவில் ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா கூட அதை பற்றி பயப்பட வேணாம், அடுத்து கண்டினியூ பண்ணுங்க. எங்கேயாவது ஊருக்கு போயிட்டீங்கன்னா கூட திருப்பி வந்து கண்டினியூ பண்ணுங்க. இது பண்ண பண்ண என்ன ஆச்சுன்னாக்கா, அவர் வீட்டில் வந்து எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. அவர் மனைவிக்கு வந்து உடல்நிலை வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சது. ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே பூந்ததை வந்து அவங்க பார்த்தாங்க. அதாவது வந்து இருண்ட ஒரு இடத்துல திடீர்னு ஒரு பெரிய வெளிச்சம் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு இது ஒரு சூழ்நிலை உருவாக ஆரம்பிச்சது. பயங்கரமான வந்து பிரச்சனை இருந்த இடத்துல ஒரு எல்லா பிரச்சனையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுது. வியாபாரம் வந்து அவருக்கு பெருக ஆரம்பிச்சிடுது, மனைவி உடல்நிலை தேற ஆரம்பிச்சிடுது. எல்லாமே சுற்றி நடக்கிறது எல்லாமே எந்தெந்த அவரை சுற்றி வந்து யார் யார் வந்து அவருக்கு கொஞ்சம் தாழ்ந்து இந்த பீரியடை கெட்டது பண்ணாங்களோ அதெல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிடுது. இவர் எல்லாத்தையுமே வந்து யார் யாரை வந்து எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. வியாபாரத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மனைவி வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஒரு சாதாரண நிலைமைக்கு வந்து அவங்க உடல் கண்டிஷன் வந்து அவங்க வீட்டை கவனிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து இந்த மந்திரம் ரெண்டும் வந்து ஒரு சக்தியை கொடுத்தது. இன்னைக்கு வந்து அவர் பழைய மாதிரி ஆகி நல்லா வியாபாரம் பண்ணி இன்னும் 2 வியாபாரம் கூட அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. என்கிட்டக்க சில பொருட்களை வாங்கின்னு அந்த வியாபாரத்தை பண்ணினாரு, பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்து அவருடைய நிலைமை வந்து கீழேயே போகலை. அப்படியே எல்லா மந்திரங்களும் இதுவும் வந்து அவரை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. எது செஞ்சாலும் அவர் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வார். அவ்வளவு நம்பிக்கை, அவ்வளவு நம்பிக்கை. அவருடைய இது வந்து வீண் போகலை. இந்த மந்திரங்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு கவசம் மாதிரி அவரை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. இதை தவிர நான் கொடுத்த சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் நிறைய கொடுத்துருந்தேன் அவருக்கு. அது எல்லாமே அவருக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு நல்ல வளமான ஒரு இதை கொடுத்தது. இன்னைக்கு நல்லா வீடு கட்டிட்டாரு. அவர் வீட்டோட இதை கூட வந்து வீட்டோட இதை வீடியோவை கூட அனுப்பியிருந்தாரு. வீட்டில் வந்து என்னெல்லாம் வந்து அந்த வீடு கட்டும்போது என்னெல்லாம் வைக்கணும் அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன் அவருக்கு. வீட்டில் நல்லா வந்து ஒரு ஹோமம், என்ன ஹோமம் பண்ணணும், அப்புறம் அவருக்கான ஒரு ஹோமத்தையும் நான் வந்து வெளியிலையும் பண்ணி கொடுத்தேன். நான் எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு வந்து அவ்வளோ நல்லா அவருடைய வாழ்க்கை வந்து வளமாக இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து சாதாரணமாக இந்த மந்திரங்களெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணல கூட நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். உங்களை அப்படியே தாங்கும், அது உங்களை கீழவே விழவிடாது.
உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாரையுமே கீழே விழக்கூடாது. அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அந்த சக்தியை வந்து நான் ஊட்டி தந்தால் கூட நீங்கள் வந்து அதை பெருக்கணும். அதனால தான் இந்த மந்திரங்கள்லாம் நான் கற்றுக் கொடுக்குறேன். இந்த மந்திரங்களோட எல்லாத்தையுமே நான் இங்கே போடுறேன், பண்ணுங்க. 100% எல்லாருமே வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளில வருவீங்க. தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். இன்னும் வந்து மேலே டிப்ஸு இது மாதிரி வேணுமானா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும். அதோட வந்து நீங்கள் என்னை வந்து எனக்கு ஏதாவது பர்சனலாக ப்ராப்ளம் இருந்ததுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. இன்னும் வந்து உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நல்லது மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு எல்லாமே நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதை தவிர வந்து உங்களுக்கு இன்னும் என்னெல்லாம் பொருட்கள் வாங்கிக்கணுங்கிறது சொல்கிறேன். உங்களால் முடியும் போது அதையும் வாங்கிக்கலாம். அதையும் வச்சு பூஜை பண்ணுங்கள். வாழ்க்கையில் எந்த நிலைமையிலையுமே கீழே போக மாட்டீங்க. கவலையே நீங்கள் பட வேண்டாம். ஓகேங்களா? இதை தவிர வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, அதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, இன்னும் சுகருக்கு, வெயிட் லாஸ்க்கு, உங்களுடைய முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இது மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.